மேலைக்கோட்டையூர் ஊராட்சியில் திமுக சார்பில் 18 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கலைஞர் பூங்கா திறப்பு விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட மேலக்கோட்டையூர் ஊராட்சியில் திமுக ஊராட்சி மன்ற தலைவர் கௌதமி ஆறுமுகம் ஏற்பாட்டில் ஊராட்சி பொது நிதியிலிருந்து 18 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதியதாக அமைக்கப்பட்ட கலைஞர் பூங்கா திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட திருப்போரூர் திமுக ஒன்றிய பெருந்தலைவர் SRL Idhayavarman கலந்து கொண்டு கலைஞர் பூங்காவை திறந்து வைத்தார். இதையடுத்து மாதாகோவில் தெருவில் அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் 10 லட்சம் ரூபாய் மதிப்பில், பஜனை கோவில் தெருவில் ஊராட்சி நிதியிலிருந்து 13 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 2 புதிய சிமெண்ட் சாலைகளையும் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் தலைமை செயற்குழு உறுப்பினர் அன்பு செழியன், மேலைக்கோட்டையூர் ஊராட்சி கவுன்சிலர் சுரேஷ் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நான் அப்படியே இருங்க, கொஞ்சம் திரும்ப நில்லுங்க, கொஞ்சம் திரும்ப நில்லுங்க.